இளமோடியாருந்து இப்போ
மச்சான்
இளநீர் தாகம் தீரு இப்போ
பணபொடியாருந்து மச்சான்
மச்சான்
பன்னீர் ராகம் தீருங்கி போ.
பணம் போடியாருந்து மச்சான்
ஆமா
பன்னீர் தாகம் தீரு மச்சான்.
நீங்க தண்ணி ஊடி நிங்கோ ஐயோ தாக வீட தீருங்கோ தாக வீடை
தீருங்கோ.
என்று வந்தவர்களுக்குத்தானே தண்ணி கொடுத்து அவர்களுக்குத்தானே வேணும் என்கிற உபகரணங்கள் எல்லாம் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
சரி
யாவர்களும் சாப்பிட்டு அந்த மாலையில தானே மாத்துகளெல்லாம் விரித்து யாவர்களும் வந்து வந்தாரே.
சரி. ஆமா, அந்த வையகத்து மக்கள் எல்லாம்
அப்ப ஐயமார்கள் இருந்து அந்த பொண்ணை அர்ச்சனை செய்ய வேணும் என்று என்ன விதம் செய்தாரே இன்னும் அந்த
அடடா வேலையே. ஓ
பீடத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது.
ஆமா ஆமா, மிராசுகாரர்.
எல்லாரும் வந்துட்டாங்க. அதனால சீக்கிரம் நீ ஆரம்பிங்க ஆரம்பிங்க பூசை ஆரம்பிங்க
சரி, ஜவான் ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிற போறங்க என்று சொல்லி அந்த ஐயமார்கள் தானே எங்க கோலத்தா கவுண்டர் மாளிகையிலே அந்த கணபதி ஹோமமான கரத்துடனே செய்தேன். புண்ணிய அர்ச்சனையும் செய்தாரே பொன்னிவாளோ.
நாட்டிலே.
கணபதி ஹோமங்களானது உடைத்து புண்ணிய அர்ச்சனைகள் உடைத்து ஆனால் தீர்த்தமானதை வச்சார்கள்.
சரி, ஆமா,
இப்படி முடிஞ்ச உடனே ஐயா கோலத்தா கவுண்டரே, அம்மா குங்குமத்தா, கணபதி ஹோமமானது முடிஞ்சது, தீர்த்தமெல்லாம் தரிச்சாச்சு, புண்ணிய அர்ச்சனையானது முடிந்ததம்மா.
சொல்லுங்க. தீர்த்தம் தெளிச்சாச்சா?
அடுத்தபடியாக சும வேளையிலே இந்த பையனுக்கும் வேற வச்சிடலாம்.
வச்சிடலாம் வச்சிடலாம்.
குழந்தை எங்கீங்க
குழந்தை தொட்டல
எடுத்தாங்க போய் குழந்தைய
உள்ள ஓட்டுட்டே சரி தொட்டல் கோல
தூங்குற உழப்பையத
அது கம்புன்னு கிடக்கு.
பசியானா
ஓட்டு பசியானாலும் சரி கிசியானாலும் சரி, அது பசியானா பசிக்குதுன்னா சொல்லுது. அழுகிறதும் இல்லை சிரிக்கிறதும் இல்லை, ஓட்ட கையும் காலுமா கம்புன்னு கிடக்குது அப்படியே.
போட்டது ஓட்டமா. ஓஹோ சரி,
அதனால இருங்க குழந்தைய எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்குத்தான நீராடி நீலவர்ண வட்டுகளானது அலங்காரமானது செய்தும் அஷரஞ்சாவாடிக்கு என்போடானே.
வாங்க வாங்க வாங்க. சரி, ஆமா, எனக்கு வந்தான்
அந்த கோலத்தா கவர்ச்சியானவர்கள்
குங்குமத்தாக கவனிச்சியானவர்கள்.
தன்னுடைய மடியிலே வச்சு ஆசாரம் ஜாவடியிலே வந்து அமர்ந்த போது இந்த தேங்காய் வளம் காணிக்கை தட்சணங்கள் எல்லாம் வைத்து அப்பத்தானே பேருக வைக்கிறதுக்கு போது நடத்துறாரு நேரம்.
ஆமா சரி. ஆ சரி.
ஐயரே நீ பண்றத பண்ணுங்க.
ஓ என்று மன்னவன் தேவி இரண்டு பேரையும் விளக்க முகமாக அமர வைத்து குழந்தைகளுக்கு வடிமையான வச்சு அப்ப ஐயமார்கள் தானே அந்த தேங்காயோட வச்சியாம்
சரி சரி, ஆமா.
உடச்சு வச்சியாம் தீபோம் பாரத்தி வச்சு வரத்தி வச்சியாம்
ஆமான் சொல்லு தேங்காயோடச்சு வச்சு அம்மா உடச்சு வச்சு
மாளிகையாம்
திருவேலக்கு ஏத்தி வச்சாரே ஏத்தி வச்சார்
கற்பூரம் தான் கொடுத்தியாம் மாதம் கொடுத்தியாம் கணபதிக்கு முன்னாலே கணபோசையெல்லாம் முடித்தான் முடித்தான்.
தான் கொளுத்தி மாரியிலே கற்பூரம் தான் கொளுத்தி அம்மா தான் கொளுத்தி
மாளிகையாம்
கனவோசே செய்தாரே செய்தாரே.
பிள்ளையார் விடைத்து வைத்து மூவருக்கு மாலைகள் சூடி தேங்காய் மலமானது எடுத்து வச்சு திருவிளக்கானது வருத்தி வச்சு அந்த மாலைகளை பூஜையானது முடித்தார்கள்.
சோடி சரி.
பூஜையானது முடித்து ஐயா குலத்தாக்கொன்றே இந்த குழந்தைக்கு யாரு பேர் வைக்கிறது?
குழந்தைக்கு பேரா நாங்க தான் வைக்கணும், பெத்தவே தானே வைக்கணும்.
ஏன்னா அப்பத்தான் பேர் வைக்கணும், இல்லையா போச்சு.
அப்பத்தான் இல்லையே.
நீங்க தான் தாய், நீங்களே பேரை வைங்க.
ஆமா ஆமா,
தாய் வச்ச பேர் தலைமையா இருக்கட்டும்.
உண்மைதான்.
பேன் இருக்குது, கரையாளி மோதிரங்கள் இருக்குது, இது வச்சு பேரை வைங்க சுவாமி.
ஆகட்டுங்க, இருக்குது. அப்படியா?
ஆமா,
என்ன என்ன சொல்லணுங்களா?
குழந்தையுடைய காதலை அன்னைக்கு நான் எழுதி கூட சொன்னதில்ல.
நல்லதுன்னு சொல்லித்தானே அந்த குழந்தையானதுக்கு பாலம் நல்ல பால நல்ல பழமூட்டி அம்மா பழங்கள் ஊட்டி
ஆமா, குங்குமத்தா புலமூட்டி வர வர மூட்டி
பழகத்து பழகத்து பேரு வச்சால் அப்ப பேரு வச்சான்
பாளையம்பாள மூட்டி வர வர மூட்டி
பழமூட்டி எங்க பழங்கள் ஊட்டி
குங்குமத்தா போலானுக்கு பாலானுக்கு பேரு வச்சார் அம்மா பேரு வச்சார்.
ஐயா முக்காரு முக்காரு மூணு தரம் அங்க மூணு தரம்
ஆமா ஆமா, மூணு தரம் வரும் மூணு தரம்
ஆடாடாடா குண்டோடையா குண்டோடையா என்று அழைத்தார் அங்கே என்று அழைத்தார்.
ஆடாடாட முக்காலே முக்காலே மூணு தரம் அம்மா மூணு தரம்.
குழந்தைக்கு மூணு தரம் மூணு தரம்
சாமி அந்த குன்றுடையார் குன்றோடையார் என்று அழைத்தார் அம்மா என்று அழைத்தார்.
குழந்தையுடைய செவியினால் தன் காதலதானே குன்றுடையா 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 என்று சொல்லித்தானே அப்பதேனானதுதானே ஆனா வாயில தானே ஊட்டி விட்டு இப்படி சொல்லி அழைச்சாங்க நேரம்.
சரி. ஆ ஆம். சரி. ஆ சரி. குங்குமத்தான்.
ஐயா சோசிரே சரிதானுங்க.
ஓ ஓ அருமை அருமை போங்க.
போச்சு அது போ.
குழந்தைக்கு குழந்தையுடைய காதில 3 முறை கூப்பிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
இது போல வந்து 5 பேரும் அல்லது 3 பேர் வந்து சொல்லி கூப்பிடலாம்.
அப்படியாகட்டும். என்ன ஆண்டாளாகும் சோந்தாளாகும், அதனால உடஞ்சாலும் பத்து உள்ள கொலைன்னு சொல்லுவாங்க.
ஆமா, உள்ள கொலை சொல்லி.
நம்ம வங்காளி கவுண்ட கொண்ட பெரிய வீட்டக்கா இருக்கிறான், இந்த பவலாத்தா இருக்கிறான், ஐயோ முத்தாத்தா இருக்கிறான், எல்லாம் வர சொல்லி பேர் சொல்ல வாங்கக்கா, ஐயோ வந்து வெய்ய வாங்கோ என்கிற போது அவர்களும் வந்துதானே இந்த குழந்தையானதுக்கு பாலும் பாலம் ஊட்டி
ஆமா. ஆ ஆமா. சரி. பேர பேர வையுவாங்க. ஆடடா, பாலானுக்கு பேர வச்சா
முக்காலம் மூணு தரம் குன்றுக்குடையவன் குன்றுடையான் குன்றுடையான் என்று சொல்லித்தானே காதிலே கூப்பிட்டார்.
குழந்தையுடைய காதிலே கூப்பிட்டு அழைத்தார்.
இப்படித்தானே கூப்பிட்டவர் பார் பெயர் சூட்டும் விழா நிறைவு பெற்றது.
ஆம்.
திண்ணீர்கள் விட்டு பொட்டுகள் வச்சு இந்த குழந்தையானதானே எத்தனையோ பேர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
சரி. ஆமா.
எத்தனை பேர் வந்து பார்த்தாங்கன்னா ஏண்டி ஒருத்தர் தாட்டியே இருக்கு.
ஓய், கண்ணு கண்ணு தேரா
குழந்தைய வந்து பார்த்தா எத்தனை பேர் பார்க்கிற போது ஒருத்தராட்டையே இருக்கு கண்ணு.
அதான கேட்டோம்.
அதனால கண்ணு போட்டாலும் போட்டு குழந்தைக்கு கண்ணு பட்டாலும் அப்படின்னு அந்த குழந்தையானதுக்குத்தானே திஷ்டி கழித்தாரே நேரம்.
ஏ கண்ணு பற்று இஷ்டி வெற்று குழந்தைக்கு. சரி. அடடா, குங்குமத்தான்.
திஷ்டி கழித்து திஷ்டி பொட்டுகள் எல்லாம் வச்சு அந்த குழந்தையை கொண்டு வந்ததானே தொட்டலிலே வச்சு தாளாட்டு பாடுகிறார்.
சரி. இந்த நேரத்திலே இந்த குழந்தைக்கு பெயர் வைக்கின்ற பொழுது வந்திருந்த வங்கும் பங்காளிகள் உரம்பரை உற்றார் யாவர்களும் தானே.
சார் ஓ
ஏண்டே நம்ம பெரிய இடம் பெரிய ஆதிக்கம் என்னதான் இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச காணிக்கை வச்சு பார்க்கறோம்ல குழந்தைக்கு.
ஆமா, நாமளும் ஏதோ ஆமா இல்லையே கொண்டாந்தையா.
4 பேர் நம்மள என்ன பேசுவாங்க இல்லையா? என்ன
நானு அவசரத்துக்குள்ள இந்த மணி பேச எடுக்க மறந்துட்டேன்.
நான் உங்ககிட்ட இருக்கும்போது ஓட்டு
நானும் எப்பவுமே அப்படித்தே உள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பேன். இப்போ நம்ம வெயிலெல்லாம் நனைஞ்சு போகுதுன்னு அது வெளியில வச்சிருந்தேன். வரையில அவசரத்தில் எடுக்காம வந்துட்டோம் போ.
நான் எனக்கு சரியா போச்சு போ, நான் உங்கள்கிட்ட இருக்கும்போது நான் வந்தேன் நம்பி என்று சொல்லி இந்த பாளையத்து மக்கள் வந்திருந்த உரம்பரை உற்றார் அவர்களும் அந்த குழந்தைக்குத்தானே காணிக்க வச்சுமல்லோ வச்சுமல்லோ மாறிய காணிக்க வச்சல்லாமோ
என்னை நம்பி அதே தேவையில்லை போ. சரி வச்சல்லவோ
காண்பார் சில கோடிய சில கோடி
காணிக்கை வச்சல்லவோ வச்சல்லவோ தம்பி காணிக்கை வச்சல்லவோ
காணிக்கை வச்சல்லாமோ வைத்தல்லாமோ
காண்ப சில பேரு சில பேரு
ஆடாடாட மாணிக்கங்கோ வைத்தல்லாவோ வைத்தல்லாவோ வாரியம் மாணிக்கம் வைத்தல்லாவோ
வைத்தல்லவோ கண்ணே
வருந்தியிட்டார் வளவேறு சில வேறு
குழந்தைக்கு மாணிக்கம் வச்சல்லவோ வச்சல்லவோ கண்ணே மாணிக்கம் வச்சல்லவோ
வைத்தல்லாவோ வைத்தல்லாவோ.
வருந்தி எட்ட சில பேரு சில பேரு
தான் கொண்டு வந்த காணிக்கையானந்த குழந்தையுடைய மேல வச்சு அந்த வாளையத்து மக்கள் யாரும் தானேயாம் ஆடாடாட பார்த்து மகிழ்ந்தாங்கோ
மகிழ்ந்தாங்க
மகிழ்ந்தாங்கோ.
குழந்தையத்தான்
பாளையத்திய மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம்
பார்த்தே மகிழ்ந்தாரே மகிழ்ந்தாரே.
ஆடாடாட தீவானாரோட
பாளையத்தே மக்களெல்லாம் மக்களெல்லாம்
குழந்தைய கண்டு மகிழ்ந்தாரோ
மகிழ்ந்தாரே
மகிழ்ந்தாரே.
மக்களெல்லாம்
கனகத்திய மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம்
கண்டே மகிழ்ந்தாரே கண்டே மகிழ்ந்தாரே.
குழந்தையத்தான்.
கனகத்து மக்களெல்லாம் மக்களெல்லாம்
இப்படி மக்கள் கண்டு மகிழ்கின்ற பொழுது
காணிக்க வச்சு காண்பார்களும் மாணிக்க வச்சு வருந்தவா சில பேர்களும் இதெல்லாம் செய்தபோது அடுத்தபடியே வந்த அத்தனை பேர் யாரும் சாப்பிடாத போயிடாதீங்க, எல்லாம் சாப்பிட்டுத்தான் போகணும் என வந்த மக்கள் அனைவர்களுக்கும் அந்த சாப்பாடு ஓசனங்க சந்தோஷமாய்
சரி, ஆமா, சும்மா போக முடியுமா? ரெடியா இருக்குது. ஆமா, சரி, தான் கொடுத்தான்
உண்டு வாசியாரி நாட்டு மக்கள் ஒரு நேரம்
உறவினர்கள் பூரணஞ்சா
சாப்பிட்டு இழப்பாரி வந்த மக்கள் சலங்க கொண்டு
கையாளம்பிய.
இப்படி கையை நினைச்சா மொய்ய வையன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அப்படி எனும் மக்கள் எல்லாம் தான் தன்னால முடிந்து காணிக்கை வச்சு காண்பாரும் மாணிக்கங்கள் வச்சு வருந்துவாரும் தன்னால முடிந்த
சரி, வருந்துவோரும் அன்பளிப்புகளானது.
அன்பளிப்புகள் எல்லாம் வச்சு குழந்தையை கண்டு கழிச்சார்.
சரி,
சாப்பிட்டு சந்தோஷப்பட்டு தான்போலம் தரித்து சந்தோஷமாகி உடனேயே புறப்பட தயாரானார்.
சரி, ஆமா,
பங்காளிக வீட்டில் ஏண்டைய
ஓய்,
வந்த வேலை முடிஞ்சது, போறதா
ஆமா, உனி வேற போகாம என்ன வேலையை போறோம்.
அல்ல காத்தால வேணா சாப்பிட்டு இருக்கிறோம். இல்லை மத்தியானத்துக்கு இல்லை மத்தியானம் சாப்பிட்டு அப்புறம் வெய்யத்தால போலாம். இந்த வெயில இடத்துக்கு பாரு வெறுதுகளே கெச்சு கச்சுன்னு கிடக்கு.
ஓஹோ,
அதனால இன்னொரு தவக்கா சாப்பிட்டு இல்லை வேக ரூட்ல புடுங்கிறது மிச்சம்.
அதான கேட்டேன்.
சோறு நீ யாரும் போட மாட்டேன்.
சாப்பிட்டு மத்தியானத்துக்கு மேல நான் ஊருக்கு பொழுதோடு போய் சேர்ந்த போது விளக்க பருத்தருக்கு
ஆமா என்று சொல்லி இந்த பங்கு பங்காளி அவர் வீட்டில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் குங்குமத்தா கவனச்சியானவர்கள் இந்த குழந்தை வேற தூங்காம இருக்குது, தூங்க வச்சிடலாம் என்று சொல்லி குழந்தைக்கு திருஷ்டிகள் வச்சு திருஷ்டி போட்டானதை வச்சு குழந்தையை கொண்டு போய் தூங்க வைத்தார் குங்குமத்தா கவனச்சி.
தூங்காம கிடக்குது. ஆமா வச்சு சரி
இப்படி இருக்க வந்திருந்த உரம்பரை குற்றார் யாவரும் விடைபெற்று சென்றார்கள். இப்படியாக குங்குமத்தா கவனச்சிக்கும் கோலத்தா கவுண்டரும் குழந்தைக்கு குருடையான் பேரு வச்சு கொஞ்ச காலங்கள் வளர்த்தி வந்துகிட்டு இருக்கிறாங்க.
சரி பேரு வச்சு வந்துகிட்டு இருக்குது.
இப்படி வளர்த்தி வருகின்ற பொழுது 6 மாத காலம் 1 வருடம் ஆகுது, சில காலங்கள் ஆகுது.
ஆமா ஒரு வருஷம் ஆகி போச்சு.
அந்த குழந்தை கொஞ்சம் அப்படியே வளர்ந்து வந்தாலும் நடந்து பழகுச்சு.
அந்த ஆளு
ஆனா அப்பவும் அதே மாதிரிதான்
நடந்தாள் ஓலையை குறக்குறன்னு ஒழுக்கு கையில் முழங்கை வரைக்கும் தொடச்சிக்கிறது.
ஊளை உழுக்கு. ஆமா, அதிகம் சிந்த தெரியாது, பசியானா பால் வேணும் கேட்க தெரியாது.
ம் பசியா கேட்க தெரியாது.
ஆமா, இப்படி குழந்தை வந்து ஒரே மங்கு மசையா இருக்குது, குழந்தை மச குழந்தையா இருக்குது, மச மசன்னு இருக்குது.
சரி மச மசன்னு இருக்குது.
போய் உட்காரு வீதியில மண்ணை வளைச்சு மேல தலையில போட்டுக்கு, வாயிலையும் போட்டுக்கு, பார்க்காம விட்டா.
சரி அதானு கேட்டது, அதுதானே எங்கே வேணாலும்.
இப்படி எல்லாம் போட்டுக்கிட்டு குழந்தை போட்டது ஓட்ட மாற வச்சது வச்ச மாற அருவிய காலங்கள் வராம குழந்தை வளர்ந்துகிட்டு இருக்குது.
சரி வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
இந்த குழந்தைக்கு 1 வருட காலம் 2 வருட காலங்கள் ஆகுது.
ஆகுது
இப்படியாக குங்குமத்தா கவனத்தையும் கோலத்தா கவுண்டரும் இந்த குன்னுடையான வளர்த்தி வந்துகிட்டு இருக்கிறாங்க சில காலங்கள்.
சில காலங்கள்.
இப்படி வளர்த்தி வருகின்ற பொழுது ஆனா இவர்களுக்கு மனதுக்குள்ள கலக்கமாயிட்டு இருக்குது.
ஆமா 5 வருஷம் முடிஞ்சா நாமளும் முடிஞ்சு போவோம்னு சொல்லி இருக்கிறாங்க.
நம்ம பயம் வேற இப்படி இருக்கிற ஆமா சொல்லி இருக்கிறாங்க.
இருந்துட்டா பையனை பார்க்கலாம், போயிட்டா எனத்தை பார்க்க முடியும்.
இல்லைன்னா ஒன்னும் பண்றதுக்கு இல்லை.
ஆமாம்
இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி
இந்த குழந்தையானது 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் இப்படி வயசு வந்துகிட்டு இருக்குது.
ஆ
இந்த கதைகள் இப்படி இருக்க
ஆ
மணியங்குறிச்சியிலே மணிக்குழந்தாக்கவனுடைய ஊரிலே எங்க மணியங்குறிச்சியை ஆளக்கூடிய மணிக்குழந்தாக்கவுண்டர் பெருமாயம்மான சொன்னா இந்த குன்னுடையானவருக்கு அத்தை மாமா மேடும்.
ஊருல சரி. ஆ
அங்க வந்து 2 ஆண் குழந்தை இருக்குது. மணிக்குழந்தா கவுண்டருக்கு சிவக்குழந்தா கவுண்டர், மலை குழந்தா கவுண்டர் சொல்லி 2 பையன் இருக்குது.
ஆ சரி 2 பையன்.
ஆமா, ஆனா பெருமாயம்மாளுக்கு வந்து பெரும் கவலை, நம்மளுக்கு 2 பையன் இருக்குதே தவிர நம்மளுக்கு ஒரு பொட்ட பிள்ளை இல்லையே.
போய் என்னது அப்புறம் இன்னும் என்ன வேணுமோ? பொட்ட பிள்ளையா?
ஆமா
பகல் மேலே ஏறி போச்சு. பொட்ட பிள்ளை இல்லாமல் இருக்கிறதே நல்லது. கம்பல் இரு.
என்று சொல்லி பெருமாயம்மா வளர்ச்சி பெரும் துயரப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
பெண் குழந்தை இல்லைன்னு சொல்லி எங்க மணிக்குழந்தா கவுண்டர் அந்த மணியங்குறிச்சிகளை சுந்தரேஸ்வரருக்கு ஆலயமானது கட்டி வைத்து, சிவபெருமானுக்கு ஆலயமானது அமைத்து வைத்து, தாமர தடாகமானது உண்டு பண்ணி நந்தாவனம் பூஞ்சோலைகளானது அமைத்து வச்சிருக்கிறாங்க.
சரி சரி ஆ வச்சு உண்டு பண்ணி சரி
எங்க மணிக்குழந்தா கவுண்டர் வேட்டையாட செல்வதும் அடுத்தபடியா கோயிலுக்கு வந்த ஆண்டவனை வேண்டிவிட்டு தாமரை தடாகத்துல வந்து தியானமானது பண்ணுவாங்க.
ஆ ஆ அணி தினமும் அப்படி.
அனுதினமும் இப்படி எல்லாம் வழக்கமாக இருக்குது.
சரி.
மணியங்குறிச்சி மாலையிலே இந்த வளநாட்டுல ஆண் குழந்தை பிறந்து 2 வயசு 3 வயசு ஆகிட்டு இருக்குது ஆண் குழந்தைக்கு.
ஆமா சரி.
அடுத்தபடியாக படிகோட்டும் படிகளுக்கும் பரமேஸ்வர கடவுளும் பார்வதியும் தானே நகர வசூலாக புறப்பட்டு வர போறாங்க.
சரி. ஆமா.
பூலோக நாட்டிலே அறம் இருக்குதா இல்ல தர்மகுணம் இருக்குதா என்று சொல்லி ஈஸ்வரன் தானே நாட்டு மக்களிடத்திலே படியிழக்க வருக போறார் அந்த நேரத்திலே. இப்படி ஈஸ்வரனே வந்து நாட்டு மக்களுக்கெல்லாம் படியிழக்கக்கூடிய நேரத்திலே இந்த பாடக்கூடிய பாடகருக்கு நாம அன்பு காணிக்கையானது கொடுத்து வாழ்த்த வேணும்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சு ரெடியா இருக்கிறாங்க.
சரி. சொல்லி
வாங்க அப்படின்னா பூரா கீழே ஓட்டுருவாங்க.
அதுதானே கேட்க கீழே போட்டா மழை பெய்யுது, ஏதாவது முளைச்சி வந்துட்டா நாளைக்கு தமிழார் பண்ணிக்குவாங்க.
நம்ம ஊர்ல மழை, எங்க மழை இல்லை.